ஒரு தடவை நான் நீலாங்கரையில் இருக்கிற போது ஒரு நாற்பது ஐம்பது அமெரிக்கன்ஸ் எங்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு we want ask you something அப்படின்னாங்க. சார் ஷூட் அப்படின்னு சொன்னாங்க. What punishment God gave to Hitler அப்படின்னாங்க. நான் சொன்னேன், why are you bother அப்படின்னா. கடவுளாச்சு ஹிட்லராச்சு, உங்களுக்கு என்ன அதை பற்றின்னு. We are all Jews affected by Hitler அப்படின்னாங்க. நான் சொன்னேன், answer one of my simple question, do you think God is bigger or Hitler is bigger அப்படின்னா. டெஃபினெட்லி காட்னாங்க. But do you think Hitler could have acted in the way he acted without the concurrence of God? கடவுள் நினைக்காம ஒரு ஹிட்லர் இப்படிலாம் பண்ணியிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு. They had no answer. நான் சொன்னேன், நீங்கள் பழசை மறந்துடுறீங்க. இதுக்கு முன்னாடி ஷேக்ஸ்பியரோட மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் எல்லாம் பாருங்கள், அதில் வர ஷைலக்கெல்லாம் ஜூஸ். அவன் யூதர்கள் என்ன பண்ணுவானுங்க, புழிவானுங்க. எனக்கு வந்து ஃபவுண்ட் ஆஃப் ஃப்ளஷ்ன்னு சொல்லுவான், சதை அப்படி கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது போர்ஷிலியாவோ போர்ஷியா போய் ஒரு கேரக்டர் போயிட்டு, சரி நீ எடுத்துக்கலாம் ஒரு பவுண்ட் ஆஃப் ஃப்ளஷ், ஆனால் ட்ரப்பு ஆஃப் பிளட் வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை சோக்கடிச்சிருவான். அவன் டாக்குமெண்ட்லாம் வாங்கி கொடுத்துருவா தன் காதலனுக்கு. அதான் Merchant of Venice. So the world was full of Jews were Shylocks. அந்த மாதிரி இருந்தானுங்க. எல்லாரையும் போட்டு புழிஞ்சி அள வச்சானுங்க. அண்ட் அவங்கள பனிஷ் பண்ணுறதுக்கு கடவுள் தேர்ந்தெடுத்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் ஹிட்லர். ஹிட்லரை நீங்கள் குறைய சொல்லக்கூடாது. கடவுள் ஏன் ஒரு ஹிட்லரை படைத்தான்னு பார்க்கணும், இதுதான் உண்மை. ஆனால் உலகத்தில் எது நடக்கிறதோ எல்லாம் கடவுளுடைய எண்ணத்தினால் நடக்கிறது. நமக்கு பார்த்தா புரியாமல் போகலாம், ஆனால் அதுதான் உண்மை. ஹிட்லர் வந்து லட்சக்கணக்கான யூதர்களை அழிச்சான்னு நாம் சொல்கிறோம். இதே மாதிரி இந்து மதத்தில் கூட நடந்திருக்கு. ஒரு ராஜா இருந்தான், கார்த்தவீரிய அர்ஜுனன் பேர். அவன் எத்தனையோ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு their life spans were very high. They are massacring all the Brahmins. அவன் சத்திரியன். கடவுள் பார்த்தாரு, அதுக்கு கணக்கு தீக்கணும். ஆனால் ஒரு பரசுராமர் உருவாக்குறார். பரசுராமர் இருபத்தி ஒரு தலைமுறைக்கு எல்லா சத்திரியங்களையும் அழிக்கிறார். did for date, அவங்களெல்லாம் பழி வாங்கிறதுக்காக பரசுராமரை கடவுள் உண்டாக்குறார். அதனால் வரலாற்றில் இந்த மாதிரி நிகழ்வுகள் Balancing art னு சொல்லுவாங்க, அது எப்பயுமே இருந்திருக்கு. God only knows why is doing. God creates characters and anti character to keep the balancing art of running his kingdom. கடவுள் தன்னுடைய இந்த உலக சாம்ராஜ்யத்தை நடத்துவதற்காக இப்படி மாறி மாதிரி மக்களை உருவாக்குகிறார். இதில் நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, கடவுளுடைய லீலை. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும். தாம் உண்டாக்குறாரு, அதை வந்து ஸ்டடி பண்ணுறாரு, அதை அழிக்கிறாரு. நீக்கலும் அழகிலா விளையாட்டுடையாரவர் ஆண்டவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அவருடைய விளையாட்டெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது, அதனால நான் கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிட்டு சும்மா போயின்னு இருக்கேன், என் வழியை பார்த்துக்கிட்டு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதில்ல அப்படின்னு. So we may not understand. God's ways are always different. He thinks differently, we think differently. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி திங்க் பண்ணுவாங்க. So I can give you more examples, but இவ்வளோ தான் மேட்ரு. இல்லைன்னா எப்படி எவ்வளோ எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துக்கிட்டே போகலாம். கடவுள் ஏன் ஒரு விதமாக திங்க் பண்ணுறாரு, நீங்கள் ஏன் ஒரு விதமாக திங்க் பண்ணுறீங்க, உங்களுடைய சில செயல்கள், உங்களுடைய தாட் ப்ராசஸில் நீங்கள் கடவுளையே கூட வந்து ரொம்ப கொச்சைப்படுத்துகிறீர்கள். ஏதோ கடவுளுக்கு மூளை இல்லாத மாதிரி உங்களுக்கு தான் ரொம்ப மூளை இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் கேட்பாங்க, ராமர் ஏன் வந்து வண்ணாம் பேச்சை கேட்டார் அப்படின்ட்டு. அவர் கேட்டார், உனக்கு என்ன அதை பற்றி நீ கேட்காத. ஸோ ஏதோ ஒரு காரணங்கள் எல்லாம் இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்தவங்கெல்லாம் ஏற்கனவே இருந்தவங்க தான், ஏற்கனவே இருந்தவங்க இறந்தவங்க, அவங்க தான் திருப்பி திருப்பி உலகத்தில் வராங்க. அதில் ஒரு விட்ட குறை தொட்ட குறை எல்லாம் இருக்கும். இப்போ ராமர் வராருன்னா ராமருடைய ஜனனத்துக்கே ஆயிரம் காரணம் இருந்துச்சு. நமக்கு வெறும் ராமரை பார்க்குற போது காரண காரியங்கள் புரியாது. தசரதன் வந்து வேட்டையாடுறதுக்கு போகிறான். அப்போது ஒரு ரிஷிகுமாரன் கண்ணு தெரியாத அவங்க அப்பா அம்மாவை காவடியில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு தன்னுடைய கமண்டலத்தில் தண்ணியை தூக்குறான். அந்த தண்ணியோட சத்தம் எப்படி இருக்கும், கலக்கு பழக்குன்னு வரும் அந்த தண்ணி வரும். இவன் சரசவேதின்னு பேர், காதில் சத்தத்தை கேட்டு அம்பு விடுறது. அந்த வித்தை தசரதனுக்கு தெரியும். அதனால் ஏதோ மான் தண்ணி குடிக்குன்னு நினச்சி அம்பு விட்டானா, ஐயோன்னு சத்தம் கேட்டோன்னு பயந்து போய் பார்க்குறான். ரிஷிகுமாரன் செத்து கிடக்குறான். அப்போது இவன் மன்னிச்சிருங்கிறான். என்னை மன்னிச்சு நான் உன்னை மன்னிச்சு என்ன ஆகணும், என் கண்ணு தெரியாத அம்மா அப்பாவை இப்போ யார் காப்பாற்றுவாங்கன்னு. இறந்து போன பாடியை கொண்டு போயிட்டு அவங்க கிட்ட போட்டு இவன் மண்டிட்டு மன்னிப்பு கேட்குறான் தசரதன். அந்த நேரத்தில் எமோஷன் தான் நிற்கும், அந்த நல்லதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த ரிஷி ரிஷி பத்தினி தசரதனுக்கு சாபம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் எப்படி எங்கள் பிள்ளை இல்லாமல் கஷ்டப்பட போகிறோமோ அந்த மாதிரி நீ புத்திர சோகத்தில் கஷ்டப்பட்டே ஆகணும், புடி சாபம்ட்டாங்க. அந்த நேரத்தில் தசரதனுக்கு ராமர் போ பிறக்காத போதே ராமரை இழந்து தசரதன் கஷ்டப்படணுன்ட்டு இருக்கு. அப்போது ராமாயணம் வரப்போது அந்த டேட்டா பேஸ் அதில் இருக்குது, தசரதன் கஷ்டப்படணுங்கிறதுக்கு இருக்குது. ஒரு தடவை சுக்கராச்சாரியார் அவருடைய மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு தேவாசுர யுத்தம் நடக்குது. மகாவிஷ்ணு வந்து எல்லா அசுரர்களையும் அழிச்சிக்கிட்டே இருக்காரு. சுக்கராச்சாரியாருடைய மனைவி என்ன பண்ணுறா, தன்னுடைய பவரில் அந்த சஞ்சீவினி மூலிகை கொடுத்து செத்து போன ராட்சசங்களெல்லாம் திருப்பி திருப்பி உயிர் வர வச்சிடுறா, ரிவைவ் பண்ணிக்கிட்டே போகிறான். அப்போ மகாவிஷ்ணு கோவம் வருது, என்னடா நான் இவ்வளோ பேரை கஷ்டப்பட்டு அழிக்கிறேன், இப்போ திருப்பி திருப்பி அவங்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்குறாளேன்னு சொல்லி சக்கரை எடுத்து விட்டு அவ கழுத்தை அறுத்துடுறாரு. அப்போ சுக்கராச்சாரியார் கோவம் வருது, என் மனைவி யுத்தத்தில் இல்லை, அவர் ரெட் கிராஸ் ரெட் கிரசன்ட், நீ அவளை கொன்னது தப்பு, நான் இப்போ என் மனைவி இழந்து கஷ்டப்படுற மாதிரி நீ உன் மனைவி இழந்து கஷ்டப்படணும்னு சொல்லிட்டார். ஸோ அந்த சாப் ராமருக்கு ஏற்கனவே இருக்குது, அவர் சீதையை பிரிஞ்சு தான் ஆகணும், இழந்து தான் ஆகணும். இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாலையும் காரணங்கள் இருந்தன. ராமர் பட்ட கஷ்டங்களுக்கும் அவருடைய வாழ்க்கையில் வந்த அனுபவங்களுக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சால் ஒழிய நமக்கு எதுவும் புரிய போகிறதில்லை. You may not know why God created something. He is creating a balance in his creation. ஒரு எலி இருக்குது, அந்த எலி பாப்புலேஷன் ரொம்ப ஆயிடுச்சுன்னா ராஜஸ்தானில் ஒரு கோயில் இருக்குது, கர்ணி தேவி கோயில்னு. அங்கே எலிங்க மேலே தான் நீ நடக்கணும். ஏன்னா it is somewhere near Jodhpur, Karni தேவின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸ் கோயில். பின்னாங்கிற ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ பாம்பும் கொஞ்சம் தாங்குது. பாம்பு கோயில் இருந்தது, அங்கே பாம்புங்க மேலே தான் நீ நடந்தே போகணும், அந்த மாதிரி இருந்தது. So imagine a world with total rats, உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ கூட வந்து எஸ்ஜே சூர்யாது ஒரு படம் வந்திருக்கு அமேசானில், மான்ஸ்டர்னு சொல்லிட்டு. ஒரு எலி அவனை எப்படி பாடுபடுத்துதுங்கிறது தான் ஹோல் டாக்குமெண்ட்ரியே, அந்த டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் மூவியும். அவர் புது வீட்டுக்கு வாடகைக்கு போவான், அந்த எலி அவனை பாடுபடுத்தும். வீட்டில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வந்தால் அவளுக்கு டீ போடுறதுக்கு கூட டீ தூள் சர்க்கரைலாம் இருக்காது. இப்படி ஒவ்வொரு சீன்லேயும் அவன் எப்படி இந்த எலியை வச்சுன்னு கஷ்டப்படுறான் அப்படிங்கிறது தான் கதை. அந்த எலினால் வர்ற வியாதிங்க இதெல்லாம். இப்போ உலகத்தில் எலிக்கு ஒரு பேலன்சிங் வைக்கணும், அதனால் கடவுள் ஒரு பூனையை படைக்கிறாரு. நாளைக்கு எல்லாமே பூனைங்க ஆகிப்போச்சுன்னா என்ன ஆகும்? அதனால் அதுக்கு ஒரு பேலன்சிங் நாய் வைக்கிறாரு. இப்படி God knows how to balance this earth. நீ ஒன்றுத்துலேயும் இன்டர்வியூ பண்ணாத விட்டாவே போகிறோம், நீ ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அந்த Balancing art அவர் நல்லா பண்ணுவார். அண்டு கடவுள் வந்து அதெல்லாம் கிரியேட் பண்ணிவிட்டு அவர் இன்டர்ஃபியர் பண்ணுறதில்ல. ஒரு ஆள் இருந்தார், அவர் சொல்லுவார், எங்க கடவுள்னு ஒருத்தர் இருந்தா மிஸ்டர் கொசுவை ஒழிக்க சொல்லுங்க அப்படின்னுவார். எது கொசுவை ஒழிக்கணும்? கொசு நல்லது, யா கொசு is good. அந்த இதில் இருக்கிற நெகட்டிவ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொசு சாப்பிடுது. உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் பிளட்டு தான் அது உறிஞ்சுது. அட்டை உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் பிளட்டு தான் உறிஞ்சுது. இன்றைக்கி மெடிக்கல் சயின்ஸில் அட்டையை கொண்டு போய் வச்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. You may not know why God created something. He is creating a balance in his creation.